சிங்காசனத்திலே வீற்றிருந்த தேவனாகிய ஆண்டவரை எசாயா தீர்க்கதரிசியானவர் தரிசனத்தின் மூலமாய் பார்த்தார். அப்பொழுது வான தூதர்கள் சேராபீன்களும் கேராபீன்களும் மிக பயபக்தியோடு பவ்யமாய் படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர் என்று ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். இதை கண்டவுடன் எசாயா பக்தன் சொல்லுகிறான், நான் அழிந்தேன், அழிந்தேன், நான் அசுத்த உதடுள்ள மனிதன் என்று கதற ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறார். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற நம் ராஜாதி ராஜாவை நாம் உற்று பார்ப்போம்.